மூணார் குட்டியார்வேலியில் மருத்துவமனை, பகல் வீடு, அங்கன்வாடி போன்ற வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அப்பகுதி பொதுமக்களும் வார்டு மெம்பரும் முன்னிறங்கியுள்ளனர். ஆயிரக்கணக்கான தோட்ட தொழிலாளிகள் குட்டியார்வேலியில் வசிக்கின்றனர். இவர்களில் பலரும் முதியவர்கள். இவர்கள் அடிப்படை தேவைகளுக்கு முதலுதவி சிகிச்சை செய்யக்கூட இங்கு ஒரு மருத்துவமனை இல்லை. கூடாது பகல் வீடு, மயானம், அங்கன்வாடி போன்ற வசதிகளும் இங்கு கிடையாது. இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக வசதிகளை ஏற்படுத்த நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து இந்த வார்டு வந்துட்டு 16ஆம் வார்டு. இது வந்துட்டு குட்டியார்வேலியில் எல்லா ஜனங்கள் இருக்காங்க. அதாவது 250 260 ஆட்கள் இருக்காங்க. இப்போ குறைஞ்சது 100 நாள் வேலைக்கே 150 200 ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இங்கே ஒரு மரணப்பட்டாச்சுன்னா ஒரு சுடுகாடோ இல்லை ஒரு பொதுவான காரியங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு பகல் வீடோ இல்லை அங்கன்வாடியோ ஹாஸ்பிட்டலில் எதுவுமே கிடையாது. நாங்களும் மினிஸ்டருக்கு பராதி கொடுத்துருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் ரெடி ஆகலை. அது கவர்மெண்ட்டு இது இடப்பட்டுட்டு இது எங்களுக்கு இது நல்லபடி செஞ்சு கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தில் 16ஆம் வார்டுல இருக்கக்கூடிய குட்டியார்வேலி இடத்துல இங்கே கிட்டத்தட்ட நமக்கு சர்க்கார் கொடுத்த பூமி நிறையா இருக்குது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட ஆளுகள் ஸ்திரமாக இங்கே தான் குடியிருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி தற்காலிகமாக ஒரு மரணப்பட்டால் அவங்களுக்கு கொண்டு அடக்கம் பண்ணுறதுக்கு சரியான ஒரு இடம் இல்லை. ஆகையினால இந்த சர்க்கார் உடனே இடப்பட்டு கண்டிப்பான முறையில் இந்த 16ஆம் வார்டுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய 5 சென்ட் 10 சென்ட் இடத்துல ஜீவிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுடுகாடு கண்டிப்பான முறையில் சர்க்கார் கொடுக்கணும் அப்படின்றது தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தின் சார்பில்.
வழியில் சர்க்கார் எங்களுக்கு இடம் கொடுத்துச்சு. நிறைய இடம் கொடுத்ததுனால அதனால் எங்களுக்கு பெருமை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள்லாம் 60, 65, 70 வயசுக்குள்ள ஆளுகள் தான் இங்கே இருக்கிறோம். இந்த சுடுகாடுங்கிறது பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. போக்குவரத்துக்கு கூட பரவாயில்ல, சுடுகாடு இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறோம். இங்கே உள்ள பஞ்சாயத்து மெம்பர்கள் வந்து அது செய்து தரலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கிறாங்க. கூடிய அளவில் அதை செய்து கொடுத்தா எல்லாருக்கும் நல்லது.
2009இல் தான் தொழிலாளிகள் குட்டியார்வேலியில் வசிக்க ஆரம்பித்தது. ஆனால் 14 வருடங்கள் கடக்கும் போதும் அடிப்படை வசதிகள் என்பது இங்கு கிடையாது. News bureau, Munnar.